Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருவாதிரை களி தாங்க பார்க்க போகிறோம். வரப்போகிற திருவாதிரைக்கு நீங்கள் இது போல் களி செஞ்சு சாமி கும்பிட்டுட்டு எல்லாருக்குமே பிரசாதமாக கொடுக்கலாங்க. இது வந்து இன்றைக்கி குக்கரில் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாங்க. இது வந்து பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாம். வாங்க இன்றைக்கி இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். திருவாதிரை களி செய்கிறதுக்கு நான் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேங்க. அதை இப்போ கடாயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து வறுத்துக்கணுங்க. மிதமான தீயிலே வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ வறுத்தாச்சுங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவு வறுத்தா போதுங்க. இப்போ இதை ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். நம்ம வந்து பச்சரிசியில் தான் செய்யணும் திருவாதிரை களி. அதனால் நான் பச்சரிசியில் தான் செஞ்சுருக்கேன். இந்த அளவு வறுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே நான் வந்து 2 ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. அதையும் லைட்டாக வறுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு வந்து டக்குன்னு கரிஞ்சிரும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பும் நல்லா வறுத்தாச்சுங்க. இந்த அளவு வறுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதையும் ஒரு அதே தட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. கொஞ்சம் நேரம் ஆறணும். இப்போ வறுத்து வச்ச அரிசியும் பருப்பும் நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ இது கூட 2 ஏலக்காயை சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு இதை இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இது வந்து ரொம்ப பவுடராக அரைக்க வேண்டியதில்லை, கொஞ்சம் ரவை பதத்துக்கு அரைச்சிட்டு வந்துடலாங்க. அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அரைச்சாச்சுங்க. இந்த அளவு இருக்கணும். பாருங்கள், நல்லா கொரகொரப்பாக இருக்குது. இப்போ இது இப்படியே இருக்கட்டும். இப்போ கடாயில் நான் ஒரு டம்ளர் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கிறதா இருந்தீங்கன்னா அதை நல்லா கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த மண்ணெல்லாம் இல்லாமல் இருக்கும். இப்போ இது வந்து நான் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேங்க இதுக்கு. இப்போ இது கொதிக்கட்டும். இப்போ நல்லா கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ இது கூட நான் மிச்சம் ஒரு 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நான் ஏற்கனவே ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. அப்போ தான் கரெக்டாக வெந்து வரும். இப்போ இதுவும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ இது கூடவே 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேங்க. இதுக்கு வந்து ரொம்ப நெய் தேவையில்லை, இருந்தாலும் நான் ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இது கூட கொஞ்சமாக தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த அரிசியையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது போல் கலந்து விட்டுக்கிட்டே சேர்த்துக்கோங்க. இப்போ தான் கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விடுங்க. இது போல் சேர்த்துட்டு கலந்து விடுங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்ச நேரத்தில் கெட்டியாயிடும்.
இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் அப்படியே மாற்றிக்கலாங்க. இப்போ உங்களுக்கு வந்து இந்த அளவு இருக்கும். அப்புறம் வந்து நல்லா வெந்த பிறகு நல்லா கெட்டியாயிடும். இதை இப்போ ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம் இது போல். இப்போ குக்கரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்துட்டு இப்போ அந்த பாத்திரத்தை நம்ம குக்கரில் வச்சிடலாங்க. வச்சுட்டு இது மேலே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ தான் தண்ணி உழுவாமல் இருக்கும். இப்போ இதையும் மூடி வச்சிடலாங்க. குக்கரில் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. மூடி போட்டு மூடி வச்சுட்டுங்க. நீங்கள் இது போல் விசில் வச்சுருங்க. ஒரு 2 விசில் வரட்டுங்க. வந்த பிறகு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். 2 விசில் வந்துச்சுன்னா நல்லா வெந்துருங்க. நான் விசில் வந்த பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ 2 விசில் வந்து நான் ஆஃப் பண்ணி வச்சுட்டேங்க. ப்ரெஷர் கூட ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது மேலே கொஞ்சமாக தண்ணி இருக்கும். அதை ஊற்றிட்டு உங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ உங்களுக்கு கலந்து காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்கு. இது இன்னும் கொஞ்சம் ஆறுனுச்சுன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா கெட்டியாயிடுங்க. இதுக்கு மேலே இது வேக வேண்டியதில்லை. இப்போ இதை வெளியில் எடுத்துடலாம். நீங்கள் வந்து இது போல் குக்கரில் நீங்கள் டைரெக்டாக உள்ளாரையே சேர்த்திங்கன்னா அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால தான் இது மாதிரி ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு நீங்கள் விசில் அடிச்சிங்கன்னா ஒன்றும் ஆகாதுங்க. நல்லா வெந்து வந்துடும், கரெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நம்ம முந்திரி திராட்சையை வறுத்து சேர்த்துக்கலாங்க. இப்போ கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறாங்க. நெய் நல்லா உருகட்டுங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக முந்திரியை சேர்த்துக்கிறாங்க. முந்திரி நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக திராட்சையும் சேர்த்துக்கிறாங்க. அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. பலூன் போல் உப்பி வரணுங்க, அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ இதை ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். இப்போ வறுத்த முந்திரி திராட்சையை இதில் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. முந்திரி பருப்பெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, திருவாதிரை களி ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து நீங்கள் திருவாதிரைக்கு பூஜை பண்ணிவிட்டு எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுக்கலாங்க. இது வந்து பிகினர்ஸ் கூட ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. இந்த முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கரில் இது போல் செஞ்சிங்கன்னா நல்லா சூப்பராக வந்துருங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.